Hi friends, welcome back to our channel Toppers Education. So இன்று கனமழையின் காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே நேற்று வந்து அலர்ட் கொடுத்துருந்தாங்க. அதில் அதன் காரணமாக இன்று இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூன்று மாவட்டத்துக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம் இந்த மூணு டிஸ்ட்ரிக் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒரு ஆறு மணி நிலவரப்படி. ஓகேங்களா? ஸோ ஃபர்தராக வந்து மற்ற மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கிற பட்சத்தில் நான் இதே லிங்க்கில் இங்கே வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஒன்ஸ் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். இதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக வந்து இந்த மூன்று மாவட்ட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். விடுமுறை மழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ மறக்காமல் நம்மளுடைய அந்த வெப்சைட் ட்ரெண்டு தமிழ் டாட் காம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மற்ற மாவட்டங்கள் அறிவிச்சாங்கன்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். நன்றி.